என்னடா இவ ஆலோவேரா கட் பண்ணி என்ன பண்ணிட்டு இருக்கான்னு பார்க்குறீங்களா? ஆலோவேரா ஜெல்லை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டு அது கூட கோகோனட்டும் சேர்த்து நல்லா மிக்சியில் கிரைண்ட் பண்ணிக்கிட்டு அதில் கொஞ்சம் கோகோனட் ஆயில் ஊற்றி நான் ஹேருக்கு அப்ளை பண்ண போகிறேன். இந்த டிப்ஸ் யூடியூப்பில் தான் பார்த்தேன். நம்ம தான் ஒரு வீடியோ விடுறதுலையே எல்லாத்தையும் ட்ரை பண்ணிடுறது. ஹேர் வந்து ஸ்ட்ரைட் ஹேர் ஆகும் அப்படின்னு போட்டிருக்கு. நம்ம ஜஸ்ட் ட்ரை பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. என்னோட ஹேர் கேலி ஹேர், நான் ஏற்கனவே அதை ஸ்ட்ரைட்டாக நான் ஸ்மூத்னிங் பண்ணியிருக்கேன். அது வந்து இப்போ ஒரு கோலத்தில் இருக்குது.
ஓகே, இப்போ நான் அப்ளை பண்ண போகிறேன்.
கொஞ்சம் கொஞ்சமாக கையில் எடுத்து கொஞ்சம் கொஞ்சம் ஹேருக்கு அப்ளை பண்ணி மொத்த ஹேருக்கும் அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணிவிட்டு ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் மேலே அதை அப்படியே ஊற விடணும். அதுக்கு முன்னாடி ஹேருக்கு ஆயில் எதுவும் அப்ளை பண்ணிடாதீங்க. இதை அப்ளை பண்ணும்போதே நிறைய முடி கீழே விழுந்துருச்சு.
எவ்வளோ முடி விழுந்திருக்கு பாருங்கள். எனக்கு சும்மாவே முடி கொட்டுது. ஒரு வாட்டி கோம்பு வச்சு இழுக்கும்போது அவ்வளோ கையில் வருது. என்ன பண்ணேன்னு தெரில.
அப்ளை பண்ண அப்புறம் தேர்ட்டி மினிட்ஸ் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் குளிக்கும்போது ஷாம்பு அண்ட் கண்டிஷ்னர் போட்டு ட்ரை பண்ண போகிறேன். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓகே, மீதி இருக்கிறத ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன், நாளைக்கு யூஸ் பண்ணிக்கலான்னு. ஓகே, குளிச்சு முடிச்சாச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? இப்போ ஈரமாக இருக்குது, கொஞ்சம் நேரம் காயட்டும், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். என்ன காஞ்சாலுமே எனக்கு இது ஸ்ட்ரைட்டன் ஆகலை. பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. சரி ஓகே, ஏதோ ட்ரை பண்ணுமே அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். ஆனாலுமே நம்ம எந்த கெமிக்கலும் யூஸ் பண்ணாதனால நம்ம ஹேருக்கு ஓகே தான். ஏதாவது ஒரு வகையில் யூஸ் ஆகும். பாய்.